ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் பாப்புலேஷன் இந்த கிராமத்தில் இருக்கணும் அப்படின்னா அதில் இப்போ பாதி தான் இருக்குது.
ஏன் என்னாச்சு?
இதுக்கு இதுக்கு என்ன காரணம்னா,
வணக்கம் மக்களை, welcome to OorKadhai. இன்னைக்கு நம்ம OorKadhai சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா மண்டபம் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர், ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், நம்ம புதுவலசையோட முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜபருல்லா கான் அவங்க தான் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட பார்த்தீங்க அப்படின்னா புதுவலசையினுடைய வரலாற்று சிறப்புகளை பத்தி தான் நம்ம கேட்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எல்லாருக்கும் கிடைக்க வேணாம்.
உங்களை பத்தின சில வார்த்தைகளை கொஞ்சம் சொல்லுங்க மக்களுக்கு.
நான் என்னை பற்றி சொல்லணும்னா, புதுவலசையினுடைய முன்னாள் ஒன்றிய கவுன்சிலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வரை நான் பணியாற்றியிருக்கின்றேன். அதன் பின்னால் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றியுள்ளேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை என்னுடைய மனைவி அவர்கள் புதுவலசை ஊராட்சி மன்ற தலைவராக பணியாற்றியுள்ளார்கள்.
கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேல வந்து நீங்க இந்த ஊர்ல வந்து பணியாற்றி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த ஊரை பத்தின சில வார்த்தைகளை சொல்லுங்க.
பொதுவாக என்னுடைய அரசியல் வாழ்க்கைன்னு முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா முப்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை என்னுடைய பணிகள் தொடர்ந்து பொதுமக்களுக்கான சேவைகளில் என்னுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த ஊரினுடைய சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்க, இது ஒரு முதல்ல வந்து இந்த ஊராட்சி மன்றம் அப்படிங்கிறது தேர்போகி புதுவலசை ரெண்டும் இணைந்த ஊராகத்தான் இந்த ஊராட்சி மன்றம் ஆரம்ப காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், அதுலேருந்து ஒரே ஊராட்சியாகத்தான் இது இருந்தது.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு புதுவலசை தேர்போகி அப்படின்ட்டு ரெண்டு ஊராட்சியாக இந்த கிராமம் பிரியுது.
ம்
ஊராட்சி மன்றம் ரெவன்யூ ஒன்று தான். ஆமாம்.
ஓகே. ஸோ இந்த ஊருக்கு புதுவலசை அப்படிங்கிற பேர் வந்து எப்படி வந்துச்சு?
இந்த புதுவலசைங்கிற பேர் வந்து இது வந்து ஆரம்பத்தில் அந்த கிராமம் இந்த இடத்துல உள்ள கிராமம் இல்லை. இது இந்த கிராமம் வந்து மூன்று பிரிவுகளாக மக்கள் வசித்து வந்தார்கள்.
ம்
முதலாவதாக எடுத்துக்கொள்வோமே ஆனால் தேர்போகிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலும், அதன் பின்பு மல்லிகொட்டணம்னு சொல்லுவாங்க அந்த இடத்துலையும் பழைய தேர்போகி கிராமம், அங்கு மூன்று பிரிவுகளாக மக்கள் வசித்து கொண்டிருந்தாங்க.
ம் ம் ம்
இந்த மூன்று பிரிவு மக்களையும் வந்து ஒரு இடத்தில் ஒன்றாக்க வேண்டும் என்று ஒரு முந்நூறு ஆண்டு காலத்துக்கு முன்பு இந்த கிராமத்தில் உள்ள அன்றைய முக்கிய முதன்மையானவர் ஹாஜி சாமு நைனா ஹாஜியார் என்பவர்.
ம் ம்
அவரும் அதுபோன்று இந்த கிராமத்தின் முதல் ஊராட்சி மன்ற தலைவர் அபுபக்கர், கீனாச்சின் அபுபக்கர், ஆமாம், மற்றும் ஒரு சில நபர்கள் ஒன்று கூடி நாம் தனித்தனியாக குக்க சிறிய சிறிய இடங்கள் வசித்து கொண்டு இருக்கிறோம், அதனால் வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு இடத்துல ஒன்று கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய சிதைந்திருந்த மக்களை ஒரு இடத்துல முதல்ல ஒன்று கூட்டுறாங்க.
ம். ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமாம், இந்த ஒன்று கூட்டி இந்த கிராமத்துக்கு முதல் பெயர் வந்து புது நகர்.
ம். ஆ புது நகர்.
புது நகருங்கிற பேரில் தான் அந்த கிராமம் வந்து உருவாக்கப்பட்டது.
ம்.
அதன் பின்னால் வந்து மக்கள் எல்லாம் ஒரு இடங்கள்ல ஒன்று கூடிய பின்னால் முதன் முதலாக வந்து அல் மஸ்ஜிதுல் அக்பருங்கிற பள்ளியை வந்து சாம்னைனா ஹாஜியார் அவர்கள் அதற்கான இடம் வழங்கியிருக்கிறாரு.
ம். ம்.
அதன் மூலியமாக வந்து அந்த பள்ளி வாயில் வந்து முதன் முதலாக இங்கே தொடங்கப்பட்டது.
சூப்பர். ம்.
தொடங்கப்பட்டு அந்த பள்ளி வாயில இருந்து அவரால் தான் புதுவலசையிலே முதல் பள்ளிக்கூடம் சித்தார் கோட்டையிலேருந்து ஆத்தாங்கரை வரையும் எடுத்துக்கிட்டாக்க இந்த பகுதியெல்லாம் முதன் முறையாக கல்விக்கென்று முதல் பள்ளிக்கூடம் தொடங்கியது புதுவலசை கிராமம் தான்.
ம். ஓ, இந்த சரௌண்டிங்லேயே முத முதல்.
இந்த சரௌண்டிங்க முதன் முதலாக ஏறத்தாழ நூற்றி நாற்பது ஆண்டுகள் நெருங்கிய பள்ளிக்கூடம் வந்து இந்த புதுவலசை கிராமம்.
ம்.
இந்த புதுவலசை கிராமத்துக்கு பின்னால தான் மற்ற பள்ளிக்கூடங்கள்லாம் உருவாக்கப்பட்டது.
அந்த புதுவலசை அது நிலம் யாரு கொடுத்தது? அதுக்கான இடம் யார்?
நிலங்கள் வந்து கிராமத்தில் உள்ளவங்க ஹாஜியார் சாம்னைன் ஹாஜியாரும் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது போல வந்து கிராமத்தில் உள்ளவங்க ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்குகளுக்காக நிலங்கள் கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ஓகே, அந்த பள்ளியை பத்தின சிறப்புகள் எதுவும் இருக்கா?
முதல்ல வந்து ஹாஜியார் ஆரம்ப பாடசாலைன்னு தான் அந்த கிராமத்துடைய பள்ளிக்கூடத்துடைய இது இருந்தது.
ம்.
பிற்காலங்களில் வந்து ஒளிமார்கள் ஒளிமார்கள் வந்து இந்த கிராமத்தில் வந்தவங்க அரபி ஒளியுல்லாங்கிற நபர் வந்து இங்கே அடங்கியிருக்காங்க.
ம். ஆ.
அதன் பின்னால் வந்து அவங்களுடைய பேரில் வந்து அந்த பள்ளிக்கூடம் அரபி ஒளியுல்லா நடுநிலைப்பள்ளி அப்படின்னு பள்ளிக்கூடம் பெயர் மாற்றப்பட்டு அது கால ஓட்டத்தில் வந்து இப்போ என்ன அப்படின்னா, முதல்ல வந்து மெயின் ரோட்டில் வரையில் பார்த்தீங்கன்னா அருகாமையில் ஓட்டு கட்டத்தில் பக்கத்துங்களில் தான் அது அந்த அந்த பள்ளிக்கூடம் வந்து அமைஞ்சிருந்தது.
ம். ஓ. ஆமா ஆமா பார்த்தோம். ம்.
பிற்காலத்தில் வந்து அதுபோல் வந்து இன்னும் மெயினில் வரையில் ஒரு பள்ளிவாசல் பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்கிறீங்க.
ஆமா பார்த்தோம். ம்.
அந்த பள்ளிவாசல் வந்து ஏறத்தாழ ஒரு பள்ளக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க, கீழக்கரை பள்ளக்கப்பாங்கிறவங்க.
ம். ஆ.
அவங்க வந்து முத முதல்ல அந்த இடத்துல வந்து தொடங்கி வச்சதாக சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள்லாம் பிறக்கிறதுக்கு முந்தைய ஏறத்தாழ ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் வந்து அவங்க வந்து தொடங்கி வச்சு அந்த பள்ளிவாசல் கட்டி முடிக்கப்பட்ட பின்பு தான் இந்த கிராமத்தில் மேலும் சிறப்புகள் மக்க மக்கள் வந்து விரிவாக்கப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் அதிகமான வளர்ச்சி.
ஓ. ம். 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 ஓ சூப்பர். ம்.
அதன் அந்த கிராமம் வந்து வெளிநாட்டை நம்பித்தான்
ம்.
பெரும்பாலும் வெளிநாட்டை நம்பிய மலேசியா, Gulf country.
ம். ஏன் அந்த எல்லாருமே வெளிநாட்டை நம்பியே வருமானம் தேடுறாங்க? இங்க எதுவும் தொழில்கள் கொண்டுட்டு வரலையா?
அதாவது நம்ம பகுதிகளில் வந்து நம்மளுடைய நிலங்கள் பார்த்தோம்னாக்கா ரெண்டு வகையாக பிரிச்சுக்கலாம்.
ம்.
நம்மளுடைய கிராமத்துடைய நிலங்கள் வந்து ரெண்டு வகையாக இருக்குது.
ம்.
ஒன்று சவடு மண், அதாவது கடற்கரையை ஒட்டி இருக்கிறதுனால இந்த மண்ணுடைய சக்தி ரொம்ப கம்மி தான்.
ம். ம்.
அதாவது ஊட்டச்சத்துன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஊட்டச்சத்துங்கிறது இந்த மண்ணுகளில் கொஞ்சம் கம்மி.
கண்டிப்பா. ம். ம்.
அதே மாதிரி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு தெற்கு பகுதியில் பார்த்தீங்களாக்க அது வந்து அந்த மண் எப்படின்னா கரம்ப மண்ணுங்கிறது விவசாயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம்.
ம்.
அப்போ இந்த விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண் வந்து மண்ணாக இருந்தாலும் வானம் பார்த்த விவசாயம்தான்.
ஆ ஓகே.
நமக்கு வந்து வரத்து நீர் கிடையாது.
ம்.
அதனால் வானம் பார்த்த விவசாயம் நம்ம பண்ணுறதுனால வருடத்துக்கு ஒரு விவசாயம்தான்.
ம்.
அது மழை கிடைச்சா விவசாயம் செழிப்பாக இருக்கும், மழை இல்லைன்னா விவசாயம் இல்லை.
ம். ம்.
ஆமாம், இதுதான் அந்த கிராமத்துக்கான ரெண்டு பகுதிக்கான மண், மண்ணுடைய நிலத்தன்மை.
ஓகே. இது இதோட நிலப்பகுதி வந்து எப்படி இருக்கு? இந்த நிலப்பகுதி வந்து ஆக்சுவலா வந்து வேலை உங்களுடைய வேலை வந்து கடற்கரையை சார்ந்ததா இருக்கா? விவசாயத்தை சார்ந்ததா இருக்கா? எப்படி இருக்கு இந்த ஊரினுடைய நிலைமை?
இல்லை, அடிப்படை ஆரம்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கிராமத்தை பொறுத்த மட்டும் வரையிலும் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால் மீன்பிடி தொழில் தான்.
ம். ம்.
மீன்பிடி தான் பிரதானமான வாழ்வாதாரம்.
ம்.
ஆமாம். அதன் பின்னால் வந்து மலேசியா நாடு வந்து திறந்து மக்கள் வந்து பிழைப்புக்காக அங்கே சென்ற போது படிப்படியாக வெளிநாடு பொருளாதாரங்கிறது வந்து மிக மிக கம்மியான சூழ்நிலை.
ம். ம்.
அடிப்படையில் வந்து இன்னைக்கு வாழ்வாதாரத்துக்கு பொருளாதாரம் மிக முக்கியமான ஒன்று. அந்த பொருளாதாரத்தை ஈட்டணுங்கிறதுக்காக பல தியாகங்கள், குடும்பங்களை விட்டு தன்னுடைய வாழ்வு இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து பிரதானமாக வேறு வழி இல்லை, தன் மக்களை காப்பாற்றணும், தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க எல்லாருமே வந்து வெளிநாடு சென்று தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து இன்று வரை தொடங்கி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் சொல்கிறத காட்டிலும் நூறு சதவீதம் மக்களும் வந்து வெளிநாட்டை நம்பித்தான் இந்த கிராமத்தினுடைய அடிப்படை வாழ்வாதாரம் இன்னைக்கு இந்த கிராமத்தில் இருக்குது.
ம். ம். ம்.
பல ஏழைகள் அதன் மூலியமாக பலனும் பெறுறாங்க.
ம்.
ஆமாம்,
ஓகே. புதுவலசைனா என்ன ஸ்பெஷல்?
புது வலசைக்குண்டு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அன்பு ஆதரவு தான்.
ம்.
மக்கள்கிட்ட மக்களுடைய அன்பு ஆதரவு தான்.
மக்களினுடைய அன்பு ஆதரவு.
வர்றவங்களை உபசரிக்கிறதுல அந்த கிராமத்து மக்களுக்கு ஒரு தனி அலாதி பிரியம்தான்.
புதுவலசை வந்து இவ்வளவு பெரிய ஊரா மாறுறதுக்கு முன்னாடி எவ்வளவு மக்கள், எவ்வளவு குடும்பம் வந்து இந்த ஊர்ல இருந்தாங்க?
ஆரம்ப கட்டத்தில் வந்து உங்களுக்கு சொன்ன மூன்று பிரிவாக இருந்த மக்கள், மூன்று பிரிவாக மூன்று குழுக்களாக மூன்று இடங்களில் தஞ்சமாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் வந்து ஒன்று கூட போகல. ஏறத்தாழ வந்து ஒரு நூறு குடும்பங்களுக்கு உள்ளே வந்து தான் முதன் முதலாக இந்த இடத்துல வந்து ஒன்று கூடுறாங்க.
ம். ம்.
அதன் பின்னால் வந்து அபிவிருத்தி, மக்கள் தொகை அபிவிருத்தியான கட்டத்தில் ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஊரில் வந்து காலராங்கிற நோய், அதாவது இந்த கிராமமும் panaikulam உம் ஏறத்தாழ மக்கள் தொகையில் ஈக்குவலாக இருக்கக்கூடிய நிலை இருக்கணும்.
ம். ஆ.
ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் பாப்புலேஷன் இந்த கிராமத்தில் இருக்கணும் அப்படின்னா அதில் இப்போ பாதி தான் இருக்குது.
ஏன் என்னாச்சு?
இதுக்கு இதுக்கு என்ன காரணம்னா, காலராங்கிற ஒரு நோய் ஒரு கட்டத்தில் வந்தப்போ இந்த கிராமத்தில் வந்து ஏறத்தாழ மக்கள் தொகையில் பாதி பேருக்கு மேலே,
இது எப்போ வந்துச்சு?
இது ஏறத்தாழ வந்து அவங்க சொல்லக்கூடிய கணக்கு ஒரு எழுபது வருஷத்துக்கு பக்கம் சுதந்திரம் அடைஞ்ச அந்த ஒரு அறுபது அறுபது அறுபதுக்குள்ளே வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க ம். ஓகே.
சரியா எனக்கு அதோட நினைவு இல்லை.
ம்.
அந்த நேரங்களில் வந்து ஒரு நாளைக்கு மூன்று பேர், நாலு பேர், ஐந்து பேருன்னு இறப்புகள் தூக்கி இந்த இப்போ வந்து சொல்கிறோம்ல, இந்த இதில் வந்து கொரோனா வந்ததில் வந்து தூக்கி கொண்டு போய் அடக்கம் பண்ணுறதுக்கு அச்சப்படுறோம் இல்லையா, அதே போன்ற ஒரு நிலை அந்த நேரத்தில் அந்த கிராமத்தில் அந்த நோயால் பாதிக்கப்பட்டது மிக பெருங்கொண்ட ஒரு பாதிப்பு.
ம். இப்போ ரீசெண்டாக கொரோனா வந்தது. ஆ. ம். ம்.
அதனால் பெரும் நிறைய அதிகமான மக்கள் இதில் இறந்துருக்கிறாங்க.
ம்.
அதன் பின்னாலும் ஏற்பட்ட வளர்ச்சி தான் மறுபடியும் இந்த கிராமத்துடைய ஒரு இது முன்னேற்றம்.
ஆ. ஓகே. நீங்க இந்த ஊர்ல வந்து பிரசிடென்ட்டா இருந்திருக்கீங்க.
ம்
நீங்க இந்த ஊர்ல பிரசிடென்ட் பிரசிடென்ட்டா இருந்து இந்த மக்களுக்கு என்னென்னலாம் செஞ்சிருக்கீங்க?
நான் தொண்ணூற்றி ஆறில் வந்து உள்ளாட்சி பிரதிநிதி மண்டபம் ஒன்றிய கவுன்சிலராக இருந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தொண்ணூற்றி ஆறில் வந்து ஏழாவது மாதம் எனக்கு வந்து திருமணம்
ம்.
திருமணமாகி அங்கிட்டு ஒரு ரெண்டு மாதத்துல நான் வந்து பஞ்ச உள்ளாட்சி எலெக்ஷனில் வந்து அரசு சுயேட்சையாக தான் முதல்ல போட்டிட்டேன்.
ம்.
அது பின்னால் வந்து முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அப்போ ஒன்றிய சேர்மனாக இருந்தாப்புல முனியசாமி, அவங்க ரெண்டு பேரும் வந்து கட்சியில் நாங்கள் வந்து உங்களுக்கு சீட்டு தர்றோம், நீங்கள் வந்து கட்சி ரீதியாக போட்டியிடுங்க அப்படிங்கிறப்பல.
ஆமா. ம். ம்.
அப்போ நம்ம வந்து சரின்னு சொல்லிட்டு அதில் போட்டிட்டு தான் முதல் முதல்ல தொண்ணூற்றி ஆறில் மண்டப ஒன்றிய கவுன்சிலராக நான் வந்து தேர்வு செய் தேர்வு செய்கிறேன்.
ம். சூப்பர் சூப்பர். ஆ.
தேர்வு செய்யப்பட்ட போது மக்கள் பணிகள் அதோட தொடருது.
ம்.
தொடருதுன்னு சொன்னாக்க இந்த கிராமத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்கான அடிப்படை தேவை அப்படின்னு பார்த்தோம்னா குடிநீர் தான்.
ம்.
நான் வந்தபோது குடிநீர்கள் பிரச்சனைகள் இங்கே சற்று அதிகமாக இருந்துச்சு.
ம்.
அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு முதல் தவணையாக வந்து நம்ம ஒரு குடிநீர் கிணத்துக்கு ஏற்பாடு செய்கிறோம்.
ம்.
ஏற்பாடு தொண்ணூற்றி ஏழுன்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி ஏழில் வந்து ஒமரூனியில் வந்து ஒரு குடிநீர் கிணறு, முப்பதனாயிரம் லிட்ரு கொள்ளளவு கொண்ட ஒரு டேங்கு முதல்ல கட்டி ஃபஸ்ட்டு வந்து அதை மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வரோம்.
ஆ.
அடுத்ததாக வந்து இந்த பகுதியிலேருந்து கடற்கரை வரைக்கும் ஏறத்தாழ ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம்.
அந்த சாலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு மெட்டல் சாலையாக தான் இருந்துச்சு.
ம்.
ஒரு அந்த கல் எப்படின்னு சொன்னால் கூரான அளவுக்கு அப்படியே மேலே தூக்கிட்டே நிற்கும்.
ஸோ அப்படியே அந்த காலில் குத்துற அளவுக்கு இருந்திருக்கு.
ஆமாம், யாரும் நடந்து போகிறது இதெல்லாம் ரொம்ப வந்து ஒரு இதான சூழ்நிலையாக இருக்கும்.
ஆ.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மீன்பிடி தொழிலுக்கு அங்கேருந்து நிறைய போவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அங்கே மீனை பிடிச்சிட்டு வண்டியெல்லாம் ஏற்றிட்டு வரணும், சைக்கிள்லாம் கொண்டுட்டு வரணும்.
ம்.
அப்படி தொழில் செய்கிறவங்க அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் அடிக்கடி இந்த மாதிரி லேசாக காற்று இல்லைன்னா கூட அந்த டயர் பஞ்சர் ஆகிடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், இரவு நேரங்களில் நடக்க போகையில் தடுத்து விட்டு கீழே விழுகிறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்ததுனால அப்போ முதல் முதல்ல டென்த்து ஃபைனான்ஸுங்கிறது பத்தாவது நிதிக்குழு மானியம்.
ஆ. ம். ஆ. ம்.
இந்த மானியம் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா நிதி வருது வருது.
ம். ம்.
இப்போ எந்த பகுதியில் இந்த பணிகளை செயல்படுத்தலாம் அப்படிங்கிற போக போயில அப்புறம் நான் வந்து அப்போ சேர்மனுக்கு எனக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு.
ம்.
அப்போ நான் அவங்கள கூப்பிட்டு சொன்னேன், இந்த சாலை வந்து ஒரு மோசமான சூழ்நிலை இருக்குது, இதை நீங்கள் முதன்மைப்படுத்தி எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பேசினோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு வந்து தேர்போகி ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த ஆர்எம்எஸ் சங்குவேல் அவங்களும் நமக்கு ஒரு உறுதுணையாக இருந்தாப்புல.
ம். ம்.
அப்போ அதோட வந்து முதல்ல ஃபஸ்ட்டு அந்த ரோடை தார் ரோடாக மாற்றுறோம். சுமார் ஒரு பத்து லட்ச ரூபா மதிப்பீடுல ஆமாம் அன்றைய காலகட்டத்தில் யூனியன் நிதியிலிருந்து தான் அந்த தார் சாலையை முதல்ல மாற்றுறோம்.
ஆ. நீங்க முதல் முதல்ல ஆட்சிக்கு வந்ததோடயே குடிநீரையும் சாலையும் மாத்திட்டீங்க.
சாலையும் தான் மெயினான கணக்காக நம்ம எடுத்துக்கிட்டது.
கண்டிப்பா அதான முக்கியமானது மக்களுக்கு.
ஆமாம், அதுக்கு அப்புறம் வந்து தே நம்ம வந்து ரெண்டு கிராமத்துக்குமே நான் கவுன்சிலராக இருந்ததுனால அது தேர்போகி கிராமத்துக்கும் என்ன செஞ்சோம்னா பயணியர் நிழற்குடை, ஏறத்தாழ பழைய தேர்போகி, மாடசாமி கோயில், தேர்போகி, அதுக்கடுத்து அங்கிட்டு ஒரு தேர்போகி இருக்குது.
ம். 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 ம்.
இந்த நாலு இடத்துலையும் ஒரே நேரத்திலேயே புதுவலசைக்கு ஒன்று, மொத்தம் வந்து அஞ்சு பயணியர் நிழற்குடையும் நாங்கள் கட்டு கட்டி அதுக்கான அனுமதியை பெற்று கட்டி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டோம்.
ம். ம்.
இப்போ தான் சில இடங்கள்ல உள்ளது பழுதாகி போய் புதுசாக மாற்றி இருக்கிறாங்க இப்போ இருக்கிறவங்க இது.
கண்டிப்பா.
ஆமாம், அந்த மாதிரி அதை அந்த அளவுக்கு வந்து அவங்க கிராமத்துக்கு என்ன தேவையோ சாலைகள் இதெல்லாம் நம்ம என்னுடைய யூனியன்ல இருந்து கிடைக்கக்கூடிய நிதிகளை, ஏன்னா ரெண்டு பஞ்சாயத்துக்கு வந்து நான் கவுன்சிலராக இருக்கிறதுனால பாகுபாடு இல்லாமல் பிரித்து ரெண்டு கிராமத்துக்குமே அதை வந்து நான் செயலாற்றி இருக்கிறேன்.
ம். கண்டிப்பா. ம்.
அதனால் அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு என்னை வந்து ஒரு செல்லப்பிள்ளை மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்மளை பார்ப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அங்கே போனால் எனக்குண்டு வந்து ஒரு தனி மரியாதை இன்னைக்கு அந்த கிராமத்து மக்கள் மூலியமாக எனக்கு இருக்குது.
கண்டிப்பா. அடுத்து என்னென்னலாம் இந்த ஊருக்கு செஞ்சீங்க?
ஆ ஆமாம். இது அடுத்து வந்து நான் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பு இருக்கிறேன்.
ம். ம்.
ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பு இருக்க போக போகையில் இந்த ஆமாம் அது வந்து இன்னும் ஒன்று சொல்ல மாட்டேன். இந்த அடுத்து வந்து என்ன அப்படின்னா நம்ம கிராமத்தில் வந்து ரேஷன் கடை பல்பொருள் அங்காடி வந்து அதுவும் வந்து முதன் முதல்ல அந்த ஸ்கீமில் வந்து புதுவலசையில் தான் கட்டப்பட்டது.
ஓ, இந்த சரௌண்டிங்லேயே புதுவலசையில் தான் ஃபர்ஸ்ட் வந்தது.
ஆமாம், ஃபஸ்ட்டு மண்டபம் யூனியனில் முதன் முதலாக வந்து அந்த பயனியர்னு இது நமக்கு வந்து அந்த ரேஷன் கடை பல்பொருள் அங்காடிக்கான கட்டுறதுக்கான ஃபஸ்ட்டு இது வந்து வரப்போக போயில அந்த நிதியை கொண்டு வந்து நான் புதுவலசையில் தான் ஆமாம் ஃபஸ்ட்டு கட்டுறேன்.
ம் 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 சூப்பரா.
இன்னும் அந்த கட்ட இன்னைக்கு அந்த கட்டடத்துல தான் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ஓ, இன்னைக்கு அந்த கட்டடம் அப்போ அப்படியே இருக்கு.
இன்னைக்கு அந்த கட்டடம் வந்து மிக தெளிவான முறையில் அந்த கட்டடம் கட்டப்பட்டது.
ஓ
ஆமாம், அதனால் அந்த நாங்கள் கூட அந்த கட்டடத்தை அடிக்கடி போய் வேலை செய்ய ஏன்னா முதன் முதலாக வந்து மண்டபம் யூனியன்லேயே ஃபஸ்ட்டு வந்து ஆ ஆரம்பிக்கப்பட்ட கட்டடம்.
ம் ம்.
அதனால் வந்து அந்த கட்டடத்தை வந்து மிகவும் துல்லியமாக தெளிவாக இருக்கணும், மக்களுக்கு வந்து நல்ல தரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்று வர அந்த கட்டடத்தில் சிறிய கட்டத்தால் நான் சொல்கிறது தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒம்பதில் கட்டப்பட்ட கட்டடம்.
கிட்டத்தட்ட இ- இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல.
ஆமாம் ஆமாம், இந்த கட்டடம் இன்றைக்கும் பார்த்தோம்னா அவ்வளவு இதாக இருக்குது அந்த கட்டடம்.
ம்
ஆமாம், இன்றைக்கி அந்த கட்டடத்தில் எந்த ஒரு சிறிய குறைபாடும் இல்லாமல் அந்த கட்டடம் வந்து நல்லபடியாக பயன்பாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு.
ம்.